Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மார்ச் வரக்கூடிய எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அன்றைய நாள் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புங்க. மாசி மாதத்துல சிவராத்திரியானது வரும். மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாசி மகா சிவராத்திரி அன்றைய நாள் வருவது சிவனடியில சேர சிறந்த நாளாக கருதப்படுது. அன்றைய நாளுடைய சிறப்பு, அன்றைய நாளில் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏன் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மற்றும் இவ்வளோ சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஸோ சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனார வழிபாடுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி மாதந்தோறும் வரும். ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய எல்லா சிவராத்திரிலையும் விடிய விடிய சிவன் கோவிலில் பூஜை வழிபாடு செய்யப்படாது. ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரியில் மட்டும் விடிய விடிய சிவபெருமானுக்கு நாலு கால் பூஜையெல்லாம் செய்யப்படும். அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு சிவனடியாரை அன்று நாள் முழுக்க வழிபாடு செய்யும்போது சகல விதமான நன்மைகளையும் பெற முடியும். ஸோ மகா சிவராத்திரி மாசி மாதத்துடைய ஸ்பெஷலே விடிய விடிய சிவன் கோவிலில் இருக்கிறது தான். பொதுவாக எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே பிரதோஷங்கிற வழிபாடு வந்து செய்யப்படும். பிரதோஷ வழிபாடு நாம் பார்த்துருப்போம். அதே போல் சிவராத்திரி வழிபாடு இந்த மாசி மாதத்தில் எல்லா சிவன் கோவில்கள்லையும் நடைபெறும். அது ஒரு விழா போல் நடைபெறும். மாசி மாதங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் நிறைய தெய்வீக சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அதில் மகா சிவராத்திரி, மாசியில் அமாவாசை, மாசி மக நட்சத்திரம், மாசி பௌர்ணமி, இந்த மாதிரி சிறப்பான நாட்கள் நிறைய சொல்லலாம். மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரியை மட்டும் சிவனாருக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. மாசியில் வரக்கூடிய சிவராத்திரியை நாம் விட்டுறக்கூடாது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாசி மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு வருது. மேலும் கடைசியாக மாசி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த டைம் வருது. இந்த டைம் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியில சிவனடியை சேர்வதற்கு சிறந்த ஒரு பரிகாரங்கள் நாம் செய்யணும். மேலும் அந்த பரிகாரங்கள் நாம் செய்யும்போது சிவனுடைய அருளால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பொதுவாக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே முன்னேறணும் அப்படின்ட்டு நினைப்போம். அந்த முன்னேறுவதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் இருக்கணும் என்று தேவர்கள் வந்து சொல்லுவாங்க. தேவர்கள் மட்டும் கிடையாது, நிறைய முன்னோர்களும் நமக்கு சொல்லுவாங்க. முன்னோர்கள் சொல்வதற்கேற்ப அதிர்ஷ்டத்தை நாம் பெறுவதற்கு நம்ம சில முக்கியமான நாட்களில் தெய்வ வழிபாடுகள் வந்து செய்யணும். நம்மள நிறைய பேர் அந்த மாதிரி செய்யறது இல்லாததுனால தான் நம்ம ஓடிக்கிட்டே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கஷ்டம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில் இருக்குது. யாருக்குமே கஷ்டம் இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது.
பொய்யான சிரிப்பு, பொய்யான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளை நாமளே ஏமாற்றி வாழ்ந்துட்டுருக்கோம். உண்மை அதுதான். ஆனால் அந்த காலத்துல இந்த மாதிரி கிடையாது. ஒரு நல்ல நாள் வந்தால் அந்த நாளில் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து கரெக்டாக செய்து பலனடைஞ்சிடுறாங்க. ஆனால் இப்போல்லாம் நல்ல நாள் வந்தால் கூட அதெல்லாம் நாம் கண்டுக்காமல் ஓடிக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறி போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி போகக்கூடிய சூழ்நிலையில் இது போல் ஆன்மீக விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை நாம் தெரிஞ்சு அந்த ஒரு நாள்லையாவது நாம் கரெக்டாக நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கக்கூடிய பட்சத்தில் கடவுளுடைய அனுக்கிரகத்தினால நமக்கு நவக்கிரகங்களில் தோஷம் ஏற்பட்டால் கூட அந்த தோஷம் நீங்கி அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதில் முதன்மை கடவுளாக சொல்லப்படக்கூடிய சிவனுடைய அருளை பெறுவதற்கு ரொம்ப உகந்த தினங்களில் மாசியில் வரக்கூடிய சிவராத்திரியானது சொல்லப்படும். இது மாசி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படும். இந்த சிவராத்திரியில் சிவனார நாலு கால் பூஜையில் நாம் வழிபாடு செய்யும் போது அவ்வளோ ஒரு பலன் கொடுக்கும். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன தானமாக இருந்தாலும் அது பெரிய அளவில் நமக்கு வெற்றியை தந்திடும். ஸோ முன்னோர்களுடைய ஆசி, சிவனுடைய ஆசி, எல்லாருடைய ஆசியும் ஒரு சேர நமக்கு இந்த மகா சிவராத்திரியில் கிடைத்திடும். அதனால தான் இந்த மகா சிவராத்திரி வந்து இந்த நாள் அன்னைக்கு நைட்டு விடிய விடிய தூங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்படுது. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியை பற்றி தெரியாமல் அந்த நாளில் சிவன் கோவிலுக்கே போகாமல் விட்டுறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த ஆண்டை அந்த மாதிரி பண்ணாதீங்க. எவ்வளவோ பிரச்சனைகளை வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு, அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைப்பதற்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய பூஜையில் கலந்துக்குங்க. சிவன் கோவிலில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, கோவிலுக்கு போனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பலன் வந்து கிடைத்திடும். ஸோ இப்போ வாங்க மகா சிவராத்திரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியில மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரிக்கப்படுகிறது. சிவபெருமானுடைய அபரிவிதமான அருளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாளாக இந்த மகா சிவராத்திரி நாளானது கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் விரதம் கடைபிடித்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால தான் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை நம்மளுக்கு கிடைப்பதற்கு விரதம் கடைபிடிக்கணும் என்று முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. முதல்ல இந்த சிவராத்திரி அன்னைக்கு வரலாறு எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல சிவராத்திரியுடைய வரலாறு வந்து தெரிஞ்சுக்குங்க. மகா சிவராத்திரி அன்று பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையிலான சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அனைவரின் மீது சிவனுடைய மேல் ஆதிக்கத்தை நிரூபிக்கவும் சிவபெருமான் எல்லையற்ற நெருப்பு, அதாவது சிவலிங்க வடிவத்தை எடுத்தார் என்பது இந்த சிவராத்திரியில ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஜோதிலிங்கமானது சிவன் கோவில்ல காமிக்கப்படுகிறது.
இது ஒரு புராண கதை. மற்றொரு புராண கதையின்படி மகா சிவராத்திரி அன்று பிரபஞ்சத்தை காப்பாற்றுவதற்காக சமுத்திர மந்தனின் பாற்கடலை கரைக்கும் நிகழ்வின் போது அமிர்தத்தில் விழுந்த விஷம் சிவபெருமான் அருந்தினராகவும் அதுவே மகா சிவராத்திரி அன்னைக்கு அவர் விடிய விடிய தூங்காம இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புராண கதை. அதே போல மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான் கங்கை நதியை தனது முடியில் பார்த்ததாக மற்றொரு புராணம் கூறுகிறது. இப்படி மகா சிவராத்திரிக்கு பல புராண கதைகள் இருக்கு. ஆனால் எல்லா புராண கதைகள்லையும் விடிய விடிய தூங்காம நாலு கால் பூஜை செய்யறது மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவராத்திரியுடைய காரணங்கள் பல விதமாக பல மாநிலங்களில் கருதப்பட்டாலும் இந்தியா முழுவதும் பக்தர்கள் அனைவரும் இந்த நாளன்னைக்கு விரதம் மேற்கொண்டு அந்த நாளை சிறப்பாக கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஸோ தெரியாதவங்க தெரிந்து இனி இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகா சிவராத்திரி என்னைக்கு வருதுன்னா இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுது. வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள். இந்த நாள் அன்னைக்கு சிவராத்திரி வந்திருக்கிறது, மிகவும் மங்களகரமாக கருதப்படுகிறது. இவ்வளோ நேரம் மகா சிவராத்திரியுடைய வரலாறு, மகா சிவராத்திரியுடைய சிறப்பு, இந்த ஆண்டு மகா சிவராத்திரி எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த நாள் அன்னைக்கு நாம் விரதம் இருக்கக்கூடிய விரத முறையை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். விரத முறையை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஸோ சிவராத்திரி அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்களில் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பொதுவாக இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய முறையை வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த விரத முறையை வந்து தெரிஞ்சுக்குங்க. சிவ புராணத்தின்படி சிவராத்திரி விரதம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. சிவராத்திரியில விரதம் இருப்பதாக உறுதிமொழி எடுக்கக்கூடிய பக்தர் இரவும் பகலும் விரதம் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருப்பதனால பல நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல மகா சிவராத்திரியுடைய விரதத்தால் அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாவங்கள்ல இருந்து விடுபட்டு முக்தி அடைய உதவும் என்று பக்தர்களால் சொல்லப்படுகிறது. அதனால இந்த நாளில் விரதம் இருக்கிறது இந்த மாதிரியான பலனை வந்து கொடுக்க செய்யும். சிவபெருமானுடைய ஆற்றல்களை அணுக, அனைத்து வகையான கர்ம வினைகளையும் நீக்க, புதிய உணர்வை பெறுவதற்கு, அவருடைய அருளை பெறுவதற்கு உகந்த நாளாக மகா சிவராத்திரி அனுஷ்டிக்கப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த இரவாக மகா சிவராத்திரி நம் மனதிற்குள் மாற்றம் தூண்டப்பட்டு அத்தகைய மாற்றம் வாழ்வின் எந்த கட்டத்திலும் உங்களை திணற வைக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிவிடும் என்று கருதப்படுகிறது. அதனால் இந்த சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு தயங்காதீங்க. கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு விரதம் இருந்து பாருங்கள். அதனால் மகா சிவராத்திரியானது உங்கள் உடலையும் மனதையும் உற்சாகப்படுத்தவும் வளர்க்கவும் உதவும். இது ஒரு புதிய வாழ்க்கையை புதிய வாய்ப்புகளோடு உருவாக்குவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக அனைவருமே இந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்துருங்க.
இனி வரக்கூடிய நாட்கள் சிவராத்திரியில் என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிற நிறைய வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் சிவராத்திரி போகக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் ஃபுல்லுமே நீங்கள் வந்து கிளியர் ஆகிக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் சிவராத்திரி அன்னைக்கு என்னைக்கு வந்து பூஜை செய்யணும், சிவராத்திரியுடைய மகிமை என்னங்கிறது எல்லாம் இந்த வீடியோ மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வேறொரு தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.